अनुग्रहप्रदां बुद्धिम् अनघां हरिवल्लभाम् अशोकामृतां दीप्तां लोकशोकविनाशिनीम्।
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்த சத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அட்டோத்தரத்தின் 36வது திருநாமம் தீப்தா என்பது. குஷத்வஜர் என்ற ஒரு முனிவர் வாழ்ந்து வந்தார். அவர் எப்போதும் தன் வாயாலே வேதம் சொல்லிக்கொண்டே இருப்பாராம். மகாலட்சுமி என்ன பண்ணா, இப்படிப்பட்ட மகானுக்கு ஒரு அனுகிரகம் பண்ணணும்னு ஆசைப்பட்டு அந்த குஷத்வஜர் வாயிலேந்து வேதம் சொல்றாரே, அந்த வேதத்தின் வடிவமாகவே அவருக்கு ஒரு மகள் உருவாகும்படி செய்தாள். லக்ஷ்மியினுடைய ஒரு அம்சமும் அந்த குழந்தைக்கு இருக்கும்படி பண்ணா. பூர்த்தியான லக்ஷ்மியின் அவதாரம்னு சொல்வதை விட லக்ஷ்மி தேவி தன்னுடைய குணங்கள்ல ஒரு பகுதி, சில குணங்களை மட்டும் அந்த குழந்தைக்கு அருளுகிறாள். இப்போ வேதத்தை உச்சரித்தார். வேத ஒலியே ஒரு குழந்தையாயிருக்கு, மகாலட்சுமியின் அம்சமும் இருக்கு. அந்த குழந்தைக்கு வேதவதின்னு அவர் பேர் வச்சாராம். வேதமே வடிவெடுத்த பெண் வேதவதின்னு பேர் வச்சாராம். இந்த வேதவதிய பெருமாளுக்கே கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு அந்த குஷத்வஜர், அந்த முனிவர் ஆசைப்பட்டார். ஆனா என்ன ஆயிடுத்து, அந்த வேதவதியும் பெருமாளை குறித்து தவம் பண்ணி கொண்டு இருக்கும்போது ராவணன் அந்த பாதையில வந்தான். இவளை பார்த்தான். இவ அழகுல ரொம்ப மயங்கினான். அதனால அவ கூந்தலை பிடிச்சு இழுத்தான். பார், இங்கே வா, நான் உன்னை மணந்து கொள்ள விரும்புகிறேன்னா. அந்த வேதவதி சொன்னா, என்னை மொத்தமா பகவானுக்குன்னு நான் அர்ப்பணிச்சுட்டேன், நீ இந்த மாதிரி நடுவுல வந்து எங்கிட்ட இப்படி அபச்சாரப்படலாமா, வேண்டாம்னா. மீண்டும் கூந்தலை பிடிச்சு இழுத்தான். அவளுடைய கூந்தலே கத்தியாக மாறி ராவணனுடைய கையை வெட்டியது. அவ அதுக்கப்புறம் சொல்லிட்டாளாம், எப்ப நீ என்னுடைய கூந்தலை தொட்டு விட்டாயோ, தூய்மையான உடம்பா என்னை பகவானுக்கு அர்ப்பணிக்கணும்னு நினைச்சேன், நீ தொட்டதுக்கு அப்புறம் இந்த உடலை நான் பகவானுக்கு அர்ப்பணிக்க விரும்பவில்லை, நான் அக்னி பிரவேசம் பண்றேன்னு அந்த வேதவதி தன் தபஸுனால அக்னியை மூட்டினா. அந்த அக்னியில தானே குதிச்சிட்டாளாம். அடுத்த ஜென்மத்திலேயாவது நான் பகவானை அடைந்து கொள்கிறேன், இந்த உடம்புல பகவானை அடைய வேண்டான்னு சொல்லி அக்னி பிரவேசம் செய்தாள். அக்னி பிரவேசம் பண்ணும்போது ராவணனை எச்சரித்து விட்டு போனாளாம். நீ ஏதோ பெண்களெல்லாம் போக பொருள்னு நினைச்சு, காட்சி பொருள்னு நினைச்சு இந்த மாதிரி வந்து நினைச்ச பெண்ணெல்லாம் அபகரிக்கலாம்னு நினைக்கிற இல்லையா, உன்னை நானே வந்து பழிவாங்குவேன்னு சொல்லிட்டு அவ அக்னிக்குள்ள போயிட்டாளாம். காலங்கள் கடந்தன. ராமாவதாரம் வந்தது. ராமன், சீத்தை, லக்ஷ்மணன் வனவாசம் வரா. அப்போ மாரீச்சன் மாயமானாக வரப்போகிற சமயம். அப்ப ராமபிரான் சீத்தையிட்ட என்ன சொன்னானா, சீதா, உனக்கும் எனக்கும் தெரியாததா, நாம எப்படி திட்டமிட்டோமோ அதே போல எல்லாம் நடக்க போறது. ராவணன் மாரீச்சனை அழைத்து வருவான், அவன் மாயமானா வருவான், மான் பின்னாடி நான் போவேன், என் பின்னாடி லக்ஷ்மணன் போவான், உன்னை அபகரிக்கணும்னு ராவணன் பார்ப்பான். அதனால சீதா நீ ஒண்ணு பண்ணு. இந்த விஷயம் பிரம்மாண்ட புராணத்தில் இருக்கிறது. ராமன் சீத்தையிட்ட சொன்னா, நம்முடைய அக்னிஹோத்திர அக்னி இந்த ஆசிரமத்துல இருக்கு, அந்த அக்னிக்குள்ள நீ போயிடுன்னா. சீத்தை சொன்னா ஏன்னு கேட்டா, இல்ல உன்னை ராவணன் கொண்டு செல்ல வேண்டாம், ராவணனை பழிவாங்க வேற ஒத்தி அக்னிக்குள்ளேயே காத்துன்னு இருக்கா, நீ அக்னிக்குள்ள போன்னானோ. அதனால சீத்தை அந்த அக்னிஹோத்திர அக்னிக்குள்ளே சென்றாள். அக்னி தேவன் சீத்தையை அக்னி லோகத்தில் பத்திரமாக பாதுகாத்தான். ஏற்கனவே அக்னி லோகத்துல ராவணனை பழிவாங்க வேண்டும்ங்கிறதுக்காக ஒத்தி காத்திருக்காளே, யாரு? வேதவதி. அவள் தான் மாயா சீத்தையா போலி சீத்தையா இப்ப சீத்தை வடிவத்திலேயே வெளியில வந்துட்டா. ஏன்னா லக்ஷ்மியின் ஒரு அம்சமும் அவளுக்கு உண்டுன்னு பார்த்தோம் இல்லையா, இப்ப அவ வெளியில வந்துட்டா. அவள் தான் மானை காட்டினாள். ராமன் அது பின்னாடி போனா, லக்ஷ்மணனும் ராமன் பின்னாடி போனா. ராவணன் இந்த மாயா சீத்தையை தான் அபகரித்து சென்றான். 10 மாதம் இலங்கையிலே அசோகவனத்துல சிறைவாசம்னு வைத்திருக்கிறான். ஆக்சுவலா வால்மீகி ராமாயணத்துல இப்படி சொல்லவில்லை, இது பிரம்மாண்ட புராணத்தில் உள்ள சரித்திரத்தை அடியன் சொல்கிறேன். ஏன்னா அதை குழப்பிக்க வேண்டாம். ஏன்னா அசோகான்னு ஒரு திருநாமத்தில் நீ அப்படி சொன்னாயே, இங்க இப்படி சொன்னாயேன்னு சொல்லி அந்த கேள்விக்கு போயிட வேண்டாம். தாயாருடைய குணங்களை அனுபவிப்பதுதான் நமக்கு முக்கியம். ஆகையினால ராவணன் என்ன பண்றான், இந்த சீத்தையை தான் கொண்டு போய் 10 மாதம் சிறைவாசம்னு அங்க வச்சிருக்கான். 10 மாதம் கழித்து ராமபிரான் வந்து ராவணனை அழித்து சீத்தையை மீட்கிறார். மீட்ட போது என்ன பண்ணார்னா அக்னி பிரவேசம் பண்ண சொன்னார். ஏன் அக்னி பிரவேசம் பண்ண சொன்னார்னா, இந்த சீத்தை அக்னிக்குள்ள போயிட்டு ஒரிஜினல் சீத்தை மீண்டும் வெளியே வர வேண்டும் என்பதற்காக அக்னி பிரவேசம் பண்ண சொன்னார். அதே போல அந்த வேதவதி சீத்தை அவளும் அக்னியில இறங்குறா. ஆனா அப்பதான் ட்விஸ்ட், இதுவும் பிரம்மாண்ட புராணத்தில் வருகிறது. இந்த சீத்தை அக்னியில இறங்கினா உண்மையான சீத்தை மட்டும்தானே வெளியில வரணும். ஆனா என்ன ஆச்சான், அக்னி தேவன் வேதவதி சீத்தை உண்மையான சீத்தை ரெண்டு பேரையும் வெளியில எடுத்துன்னு வந்து நீ ரெண்டு பேரையும் ஏத்துக்கோன்னு நான் ராமன்ட்ட. ராமபிரான் கேட்டான், என்னது ரெண்டு பேரையும் ஏத்துக்கிறதா, என்ன சொல்ற, இது என்ன நன்னாவா இருக்கு? பெருமாளுக்கு இந்த பக்கம் ஸ்ரீதேவி பூதேவினா நன்னா இருக்கும், ராமனுக்கு இந்த பக்கம் ஒரிஜினல் சீத்தை இந்த பக்கம் டூப்ளிகேட் சீத்தை, நடுவுல ராமன்னா நன்னாவா இருக்கும்? நான் ஏகபத்னி விரதன், அவளை எப்படி நான் ஏத்துக்கிறதுன்னு ராமன் கேட்டான். அதுக்கு அக்னி சொன்னானா, இந்த வேதவதி சீதைக்கு 2 நிறைவேறாத ஆசைகள். ஒண்ணு என்னன்னா ராவணனை பழிவாங்கணும்னு நினைச்சா. ஏன்னா தன் மீது வந்து கை வச்சுட்டான், பெண்கள் எல்லாம் தவறா நடத்துறான், அதனால பழிவாங்கணும்னு நினைச்சா. அதனால நெருப்பு போல வந்தா. அரக்கர் குடிக்கு நஞ்சாக கொடுபோய் வம்புலாங்கடிகாவில் சிறையாய் வைக்க என்னும்படி ராவணன் தனக்குத்தானே தீ வச்சுட்டது போல இவளை கொண்டு போய் இலங்கையில சிறை வச்சான். மொத்த அரக்கர் குலமும் அழிஞ்சு போச்சு, நெருப்பு போல அவனை அழிச்சுட்டா. ஆனா அத்தோட ரெண்டாவது ஆசை பெருமாளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டா. அதுக்காகத்தான் அவ தவம் புரிந்தாள். அப்படி இருக்கும்போது அவளை ஏற்றுக்கொள்ள வேண்டாமா, அதனால்தான் பிரார்த்திக்கிறேன்னு அக்னி தேவன் சொன்னான். அப்போ பெருமாள் சொன்னார், அது இந்த அவதாரத்துக்கு சரி வராது, இந்த அவதாரத்துல சீத்தை மட்டும்தான் மனைவி, அடுத்த கிருஷ்ணாவதாரத்துல ஏற்கனவே நிறைய பேர் பர்த் ரிசர்வ் பண்ணிட்டா, அதனால கலியுகத்துல திருவேங்கடமுடையானாக திருமலையில் நான் அவதரிக்கும் போது இந்த பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு பகவான் வாக்களித்தானாம்.
அப்படி அவன் திருமலையில் ஸ்ரீனிவாசனாக வந்தபோது இந்த வேதவதி தான் பத்மாவதியாக தோன்றினாள். திருமலையில பத்மாவதின்னு தாயார் இருக்கா பாருங்க. பத்மாவதி வந்து இந்த வேதவதியினுடைய அம்சம். இன்னைக்கும் திருவேங்கடமுடையான் திருமார்பன் அண்ணா கவனிச்சா ரெண்டு தாயார் இருப்பா. ஒரு தாயார் மகாலட்சுமி, இன்னொரு தாயார் வேதவதியின் மறுபிறப்பான பத்மாவதி. அப்படி கலியுகத்துல கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஸ்ரீனிவாச அவதாரத்துல திருக்கல்யாணம் பண்ணிட்டு அதனால காத்திருந்தான்னு குறைவில்லை. இன்னைக்கும் பிரசித்தமா பத்மாவதி தாயார்னு விளங்கும்படி perumal நல்ல அனுகிரகம் தான் பண்ணியிருக்கார். ஆக மொத்தம் லக்ஷ்மியின் அம்சமான அந்த வேதவதி என்ன பண்ணா, ராவணன் தீய சக்தியா இருக்கான், பெண்களை எல்லாம் போகப் பொருளா பாக்குறான், அவர்கள்ட்ட நிறைய அபச்சாரப்படுறாங்கும் போது தானே நெருப்பா இருந்து பழி வாங்கினா பாருங்க. நெருப்புல இறங்கினா நெருப்புல இருந்தே மீண்டும் வந்தாள். அரக்கர் குலத்துக்கே வைத்த நெருப்பு போல் இருந்து அந்த ராவணனை அழித்தாள் அல்லவா. அந்த ராவண வதம் நடைபெறத்தானே இவளே அங்க போறா. அப்போ போய் அழிச்சு கொடுத்தா. அப்போ ராவணனை போன்ற தீய சக்திகளுக்கு தீச்சுடராக இருப்பவள். தீப்தானா தீபச்சுடர்னு அர்த்தம். அந்த தீச்சுடர் போல் இருந்து தீய சக்திகளை அழிப்பவள் தீப்தா. 36வது THIRUNAMAM. டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சார் சுவாமி அருளிய நிருக்தி. தீப்தா அக்னிசிகா சீதா ராவண தக்தோ பவேத் இதி வச்சனதா தத் தாத்ருஷ துஷ்டானாம் ஸ்ரீஹி தீப்தா அக்னிசிகேதி தீப்தோக்தா. அதனால அக்னிசிகை தீச்சுடர் போல் தீய சக்திகளை சுட்டெரிப்பவள் தீப்தா. 36வது THIRUNAMAM. நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து திருமலை கர்ப்ப கிரகத்திலேயே ஒரு சீதாதேவி எழுந்தருளி இருக்கிறாள். அந்த சீதாதேவி திருமலை கர்ப்ப கிரகத்துல ராமானுஜரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட சீதாதேவி. ஒவ்வொரு புனர்பூசத்தின் போதும் அந்த சீதாராம லக்ஷ்மணர்களுக்கு புறப்பாடு நடைபெறும். அந்த ஊஞ்சல் உற்சவம் அவர்கள் கண்டருள்வது மாலை நேரத்துல வழக்கம். அந்த திருமலை கருவறையில் எழுந்தருளியிருக்கும் சீதாதேவியை தியானித்துக் கொண்டு தீப்தாயை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் நம் வாழ்விலே நல்ல ஒளி வீசும்படியாக, ஒளிமயமான எதிர்காலம் அமையும்படியாக, நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் தீயிலிட்ட பஞ்சு போல் எரியும்படியாக அவள் அருள் புரிவாள். நன்றி, வணக்கம்.